முடிஞ்ச அளவுக்கு மிக விரைவாக காலைல எழுந்திருக்கணும். ஃபஜருக்கு முன்னாடியே தஹஜ்ஜுக்கு எழுந்திருக்கக்கூடிய நல்ல பழக்கம் உள்ள மக்களாக நாம் மாற வேண்டும் இருக்கிறவர்களே. ஏன்னா அதிகாலையில் எழுந்திருப்பது கூட அல்லாஹ்வுடைய பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் சீக்கிரமா எழுந்திருக்கிறாங்களோ அப்படிப்பட்ட மக்களுக்கு துஆ செஞ்சாங்க. அல்லாஹ் பாரிக்லி உம்மத்தி ஃபி புக்கூரிஹா, யா அல்லாஹ் அதிகாலையில் எழுந்திருக்கக்கூடிய என்னுடைய உம்மத்துக்கு பரக்கத் செய்வாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செஞ்சிருக்காங்க இருக்கிறவர்களே. எனவே இன்னைக்கு காலையில சீக்கிரம் எழுந்திருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? நைட்ல சீக்கிரம் தூங்கணும். ஆனா இந்த ஃபோன் வரத்துக்கு முன்னாடி நம்முடைய மக்கள் எல்லாம் முன்னாடி தூங்கிட்டு தான் இருந்தாங்க, சீக்கிரமா தூங்கிடுவாங்க. எந்த அளவுக்கு சஹாபாக்கள் இருந்தாங்கன்னா, நம்ம மக இஷாவுக்கு முன்னாடி சாப்பிட்டுருவாங்களா, இஷா தொழுத உடனே தூங்கிடுவாங்களா. இது சஹாபாக்களுடைய வாழ்க்கை. ஆனா இஷாவுக்கு பிறகுதான் இருக்கிற எல்லா பலாயும் ஊர் பலா ஃபுல்லா கழுவி அங்காங்க நின்றுகிட்டு என்னது நம்ம ஊர் பலா என்ன எல்லாம் சேர்ந்து முடிச்சு அதுக்கப்புறம் வீட்டை போனோம்னு தூங்க தூங்குறது இல்லை. வீட்டில் போய் ஃபோனை நோண்டிக்கிட்டு, ரூம்ல போய் ஃபோன் நோண்டிக்கிட்டு, லேப்டாப்பை பார்த்துக்கிட்டு கடைசியில பன்னெண்டு மணி ஒரு மணி வரை தூங்குனா சுபுஹுக்கு எப்படி எந்திரிக்க முடியும்? தஹஜ்ஜத் எந்திரிக்கிறது ஒரு புறம், சுபுஹுக்கு எங்க எந்திரிக்கிறது? சுபுஹ் எல்லாமே கலாவாகி ஏழு மணி எட்டு மணிக்கு எழுந்திருக்கக்கூடிய சமுதாயமானுடைய சமுதாயம் மாறி போனது காரணம் இரவில் அதிகமான நேரம் தூங்காமல் தூக்கத்தை மறந்து செல்போனில் தொலைந்து போனது அன்பிற்கினியவர்களே. எனவே அதிகாலையில் எழுந்திருக்கக்கூடிய பழக்கம் இருந்தால் நம்முடைய மூளையும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அன்பிற்கினிய அல்லாஹ் நல்லடியார்களே. எனவே காலையில சீக்கிரமா எழுந்திருக்க பழக்கம் உள்ள மக்களாக